அஜித் மற்றும் மகிழ் திருமேனியின் கூட்டணியில் உருவான விடாமுயற்சி திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இதனால் அஜித் ரசிகர்கள் உச்சகட்ட மகிழ்ச்சியில் இருந்தனர். ஆனால் கடைசி நேரத்தில் விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வெளியாகாது என தெரிவிக்கப்பட்டது. இது அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இடியாய் வந்திறங்கியது. இருந்தாலும் விரைவில் விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகும் என்ற நம்பிக்கையில் அஜித் ரசிகர்கள் இருக்கின்றனர். அடுத்த நான்கு மாதங்களுக்குள் அஜித்தின் இரண்டு படங்கள் அடுத்தடுத்து வெளியாக இருப்பதை நினைத்து ஆறுதல் அடைந்துள்ளனர். விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி மாதமும் குட் பேட் அக்லி திரைப்படம் ஏப்ரல் மாதமும் வெளியாக இருப்பதாக தெரிகின்றது. Ajith Kumar good bad ugly மற்றும் விடாமுயற்சி ஆகிய பட வேலைகளை முடித்துவிட்டார். ஒரே சமயத்தில் இரு படங்களில் நடித்து வந்த அஜித் இரு படங்களின் படப்பிடிப்புகளையும் முடித்து டப்பிங் பணிகளையும் முடித்துவிட்டார். பல வருடங்கள் கழித்து ஒரே சமயத்தில் இரு படங்களில் நடித்து வந்தார் அஜித். மகிழ் திருமேனி இயக்கத்தில் லைக்காவின் தயாரிப்பில் உருவாகும் விடாமுயற்சி திரைப்படம் தான் முதலில் துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அஜித்தின் பிறந்த நாளை முன்னிட்டு விடாமுயற்சி திரைப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. அதன் பிறகு படப்பிடிப்பு துவங்கவே சில மாதம் ஆகிவிட்டது. அதைத் தொடர்ந்து அஜர்பைஜானில் விடாமுயற்சி படப்பிடிப்பு துவங்கிய நிலையில் பல தடைகள் ஏற்பட்டது. பல போராட்டங்களை கடந்து பல இழுபறிக்கு பிறகு ஒரு வழியாக விடாமுயற்சி படப்பிடிப்பை படக்குழு முடித்தது. அதற்குள் அஜித் ஆதிக் இயக்கத்தில் உருவாகும் குட் பேட் அக்லி படத்தின் படப்பிடிப்பை துவங்கிவிட்டார். எனவேதான் இரு படங்களின் படப்பிடிப்புகளும் அஜித் ஒரே சமயத்தில் கலந்து கொண்டார். இந்நிலையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாவதாக இருந்த விடாமுயற்சி திரைப்படம் கடைசி நேரத்தில் பின்வாங்கியது. இது அஜித் ரசிகர்களை மிகப்பெரிய கவலையில் ஆழ்த்தியது. இருப்பினும் அவர்களை மகிழ்விக்கும் வகையில் அஜித் தற்போது ஒரு விஷயத்தை செய்து வருகின்றார். அவருக்கும் அவரின் ரசிகர்களுக்கும் மிகவும் பிடித்த கார் பந்தயத்தில் பல வருடங்கள் கழித்து கலந்து கொண்டு வருகின்றார் அஜித். கார் பந்தயத்தில் கலந்து கொள்ள இருக்கும் அஜித் அதற்கான பயிற்சிகளை தற்போது தீவிரமாக செய்து கொண்டு வருகின்றார். சில நாட்களுக்கு முன்பு கார் பந்தய பயிற்சியின் போது சிறிய விபத்து ஏற்பட்டது. அந்த வீடியோவை பார்க்கும்போது நெஞ்செல்லாம் பதறியது. இருந்தாலும் அதிர்ஷ்டவசமாக அஜித் எந்தவித காயமும் இன்றி தப்பித்தார். இதனால் அஜித் ரசிகர்கள் அவரை கவனமாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டனர். அதன் பிறகு தற்போது மீண்டும் அஜித் பயிற்சியை துவங்கியுள்ளார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க அஜித் தன் குடும்பத்துடன் வெளிநாட்டிற்கு சுற்றுலா சென்றுள்ளார். அங்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை கொண்டாடிவிட்டு அஜித் துபாய்க்கு சென்றிருக்கிறார். கார் பந்தயத்தில் கலந்து கொள்ளவே அஜித் துபாய்க்கு சென்றிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. அவரை ஷாலினி மற்றும் அவரது பிள்ளைகள் வழியனுப்பி வைத்தனர். அஜித் மிகவும் எமோஷனலாக தன் மனைவி மற்றும் பிள்ளைகளை கட்டி அணைத்து தன் அன்பை வெளிப்படுத்தினார். அந்த வீடியோ தான் தற்போது இணையத்தில் படு வைரலாகி வருகின்றது. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் பலரும் அஜித் சினிமாவில் வென்றதை போல கார் பந்தயத்தில் வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்தி வருகின்றனர். கார் பந்தயத்தில் கலந்து கொண்டு வரும் அஜித் அங்கு பேட்டியும் கொடுத்து வருகின்றார். அஜித் கொடுத்த பேட்டி இணையத்தில் கசிந்துள்ளது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக அஜித் பேசும் வீடியோ வெளியிடப்படவில்லை.
இதை பார்த்த ரசிகர்கள் விரைவில் இந்த பேட்டி வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டு வருகின்றனர். பல வருடங்களுக்கு பிறகு அஜித் கொடுக்கும் பேட்டியாக இது இருக்கும் என்றும் அஜித் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். என்னதான் அது முழு பேட்டியாக இல்லாமல் ஒரு ஃபைட்டாக இருந்தாலும் பல வருடங்கள் கழித்து அஜித் கொடுக்கும் பேட்டி இது என்பதால் அனைவரும் அதை கேட்க ஆர்வமாக இருக்கின்றனர். மேலும் அஜித் என்னதான் ஆங்கிலத்தில் அந்த பேட்டியில் பேசியிருந்தாலும் அதை காண கோடான கோடி ரசிகர்கள் ஆர்வமாக இருக்கின்றனர். இந்நிலையில் விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் ஏ கே நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது நேசிப்பாயா படத்திற்கான ப்ரமோஷனில் ஈடுபட்டு வரும் விஷ்ணுவர்தன் சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் பேசும்போது பில்லா த்ரீ உருவாக வாய்ப்பில்லை, ஆனால் மீண்டும் யுவன் அஜித் நான் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது என தெரிவித்துள்ளார். இதனால் ஏ கே ரசிகர்கள் எக்கச்சக்க எதிர்பார்ப்பில் உள்ளனர். அஜித் விஷ்ணுவர்தன் காம்போவிற்காக நீண்ட காலமாகவே ரசிகர்கள் காத்திருப்பில் இருக்கின்றனர். இவர்களது கூட்டணியில் ஏற்கனவே வெளியான பில்லா ஆரம்பம் ஏ கே ரசிகர்களின் ஆல் டைம் ஃபேவரட். இதனால் மீண்டும் இவர்கள் இணைந்தால் ரசிகர்களுக்கு தரமான ட்ரீட்டாக அமையும் என்பது உறுதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.